விழா மாநாடு செப்டம்பர் பதினைந்தில் ஈரோட்டில் நடைபெற இருக்கின்றது.
கீழே இறங்குங்க. மைக்கு நல்லா கீழே இறங்க எல்லாரும்.
அந்த மாநாட்டில் தொண்டரணி இனர் ஆயிரக்கணக்கில் பங்கேற்பதற்காக ஐந்து நாட்கள் ஈரோட்டில் பயிற்சி கொடுக்கின்ற பயிற்சியாளர்களினுடைய முகாம் வெற்றிகரமாக நடைபெற்று இப்பொழுது ஒவ்வொரு மண்டலத்திலும் அதற்கான பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த விழுப்புரம் மண்டலத்தில் இப்பொழுது இங்கே பயிற்சி நடைபெற்றிருக்கிறது. நூறு தொண்டர்கள் இந்த பயிற்சியை பெற்றிருக்கிறார்கள். பாண்டியனும் முத்துராஜும் அதிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். எனவே இந்த மாநாடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடாகவும், தந்தை பெரியார் அண்ணா பிறந்தநாள் விழா மாநாடாகவும், எனது பொதுவாழ்வினுடைய பொன்விழா நிகழ்வாகவும் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்கள் தலைமையேற்கிறார்கள். மாநா கழகத்தினுடைய பொருளாளர் இந்த மாநாட்டை திறந்து வைக்கிறார். பல அனைத்து தோழமை கட்சிகளினுடைய தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெறும்.
சார், இப்போ அரேபிய கண்ட்ரியில் வந்து கேரளாவுக்கு நிதி கொடுத்துருக்காங்க, அது வேணாம் வாங்க மறுத்துருக்காங்கன்னு சொல்லி.
இதற்கு முன்பு அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்ததாக இந்திய அரசு தெரிவித்திருக்கிறது. இவையெல்லாம் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வதிலே தவறே கிடையாது. மனிதாபிமானத்தோடு வெளிநாடுகளிலே இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலமாக இருக்கட்டும், அந்த மக்கள் பெரும் அழிவான பேரிடர்களிலே சிக்கி பரிதவிக்கின்ற நேரத்தில் மனிதநேயத்தோடு செய்யப்படுகிற உதவியை ஏற்றுக்கொள்வது அது மனிதாபிமானத்துக்கும் அதே நேரத்தில் நாடுகளிடையே நட்புறவு மலர்வதற்கும் சரியாக இருக்கும் என்பதால் மத்திய அரசு தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
சார், இப்போ
சார், திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து இப்போ புதுசாக தலைவராக பதவி ஏற்றிருக்காரு. அது
மிகுந்த மகிழ்ச்சி. நாளை அதிகாரப்பூர்வமாக தளபதி ஆர் உயிர் சகோதரர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு பொறுப்பேற்கிறார்கள். அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றி பாதையிலே அவர் முன்னெடுத்து செல்வார் என்று நான் வாழ்த்துகிறேன்.
சார், தமிழகம் முழுவதும் தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசு எந்த அளவுக்கு செயல்பாட்டில் இருக்கு, மக்கள் இதை ஏத்துக்கிறாங்களா?
அரசு செயல்பாடு முடங்கி கிடக்கின்றது.
மைக்கு நல்லா கீழே இருக்கு.
பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகி மிக முக்கியமான வேளைகளில் இந்த மணல் கொள்ளையை தடுக்காத ஒரு நிலையினாலும், தடுப்பணைகளை முறையாக கட்டாமையாலும், முக்கொம்பு மேலணை போன்ற அணைகளிலே பராமரிப்பு செய்யாததினாலும் தமிழகத்திற்கு பெரும் துயரமும் துன்பமும் தான் ஏற்பட்டிருக்கின்றது.
மதிமுகம் தொலைக்காட்சியோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.